அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு எள்ளை வச்சுத்தான் எள்ளுருண்டை செய்து காட்ட போகிறேன். இது அந்த நேரம் எங்களுக்கு அப்பம்மா நாங்கள் சாமர்த்தியப்பட்ட நேரம் எங்களுக்கு செய்து தந்தவ நல்ல சத்தானது, உடம்பு வலுப்பெறுறதுக்காக இது கட்டாயம் நாம் ச சாமர்த்தியப்பட்ட நேரம் சாப்பிடணும். அப்போ தான் நாம் வயசு போன நேரத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கலாம். அந்த ரெசிபி தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இது என்னுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தா அவக்காகவும் அனைவருக்காகவும் வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எள்ளுருண்டை செய்கிறதுக்கு கருப்பு எள்ளு முந்நூறு கிராம் எடுத்திருக்கிறேன். வெள்ளை எள்ளு நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கிறேன். சீரகம், மிளகு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கிறேன். அதோடு சேர்த்து ட்ரை இஞ்சி, அதாவது வேர்க்கொம்பு ஒரு சின்ன துண்டு, விரும்பினா போடுங்க, இல்லாட்டி தேவையில்லை. அது போட மாட்டாங்க. நான் வந்து அது போட்டு செஞ்சால் நல்லா இருக்குமன்றதுக்காக போட்டேன் நான் வேர்க்கொம்பு. இப்போ வந்து ரெண்டையும் வறுத்தெடுக்க போகிறேன். நாம் கருப்பு எள்ளு எள்ளில் தான் செய்கிறது, செய்தால் நல்லம். ஏன் வெள்ளை எள்ளு எடுத்துனான்னு சொன்னால் அப்போ வறுக்கக்குள்ள நமக்கு அந்த வறுபட்டுதான்னு தெரிகிறதுக்காக அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும். அப்போ வெள்ளை எள்ளு போட்டால் தான் நமக்கு தெரியும். புதுசாக செய்கிறவங்களுக்காக தான் அந்த வெள்ளை எள்ளு போட்டு மிக்ஸ் பண்ணுனா, இல்லைன்னா தனியாக தான் செய்கிறது. இப்போ போட்டு சட்டியை சூடாகிட்டு போட்டு ரெண்டையும் ஒன்றா ஆக்கி வறுத்து கொள்ளுங்க. நாம் வறுத்து போய் கொண்டிருக்கிற நேரத்திலேயே அந்த வெள்ளை எள்ளு கலர் மாறி வரும். அது கொஞ்சம் ஒரு லைட் ப்ரௌனில் வரும். பார்த்தீங்கன்னா தெரியும். வறுத்து போய் கொண்டிருக்கணும் உங்களுக்கு தெரியும். இந்த இந்த கலர் மாதிரி வரும். இந்த நேரம் நாம் அடுப்பு ஆஃப் பண்ணி விடணும். அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுட்டு ஒரு அகண்ட பாத்திரத்தில் கொட்டி வச்சு கொள்ளுங்க. அப்போ ஆறுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும் கலரை. இந்த கலருக்கு வரணும். கருப்பு எள்ளு தெரியாது கலர், வெள்ளெல்லாம் தெரியும். நான் வந்து சுலோவில் கொட்டினேன் நான். அப்போ குயிக்க ஆறிடுமன்றதுக்காக நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம மிக்சியில் போட்டு அடிக்க வேணும். இல்லாட்டி மிக்ஸி சூடாயிடுச்சுன்னு சொன்னால் மிக்ஸி வந்து பழுதாக போயிடும். அதனால் நான் ஆற வச்சு தான் செய்தேன் நான். இப்போ அதே சட்டியில் இளம் சூட்டோட எடுத்து வச்சுக்கிற மிளகு சீரகத்தையும் வேர்க்கொம்பையும் போட்டு வறுக்கிறேன். உண்மையாக இதில் மிளகும் சீரகம் தான் போட்டு செய்கிறது. எனக்கு டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் அந்த எண்ணெய் கொஞ்சம் நெஞ்சரிக்கும், அதுக்காக கொஞ்சம் வேர்க்கொம்பு போட்டு நான் குயிக்காக சமைக்கும்ன்றதுக்காக. எள்ளும் சமைக்கும், ஆனால் எண்ணெயாக இருக்கக்குள்ள கொஞ்சம் சமைக்காத பிரச்சனை ஒன்று இருக்குது எனக்கு. அதுக்காக நான் வேர்க்கொம்பு போட்டு நான் எல்லாத்தையும் போட்டு நல்லா ஆற விட்டுட்டு இப்போ மிக்சியில் போட்டு நாம் அடிச்செடுப்போம். மிக்சியில் போடக்குள்ள முதல் வந்து பல்சில் போட்டு அரைங்க. பல்சில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒன்றோ ரெண்டோ அப்படி போட்டு அரைச்சிங்கன்னா குயிக்காக அரைப்பட்டுரும் உங்களுக்கு. பாருங்கள், தேவையான அளவு முழுதையும் போட்டு அரைக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக அரைங்க. நம்ம அரைச்சிட்டு போக்குள்ள கொஞ்சம் ஆயில் வர பார்க்கும். அப்போ நமக்கு வந்து சுத்தாது. அதுக்காக கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கொள்ளுங்க. நான் முதல் பல்சில் போட்டுட்டு பிறகு வந்து ஒன்றில் போட்டு அரைச்சேன் நான். இப்போ எல்லாம் மாவாகி வரணும் நல்லா பாருங்கள். இந்த அளவுக்கு மாவாகி உரமாக பவுடர் ஆக்கக்கூடாது, ஒரு அளவுக்கு கொஞ்சம் கடி போடுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா. உரலில் நாம் அந்த காலத்தில் இடிப்போம். உரல் இடிக்கக்குள்ள வந்து அப்பமா வந்து உரமாக மாவாக்காமல் கொஞ்சம் கடிபடுற மாதிரி தருவா செய்து உடனே எடுத்து தருவா. சூப்பராக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும், ஆனால் நல்லா இருக்கும் சாப்பிட. உடம்புக்கு அவ்வளோ சத்தானது. கட்டாயம் பெண் பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்க. இப்போ வந்து கருப்பட்டியை நல்லா நூற்றி ஐம்பது கிராம் எடுத்து மாவாக்கி வச்சிருக்கிறேன். அதாவது சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சிருக்கிறேன். நீங்கள் உரலை போட்டும் போடக்குள்ளையும் குத்தி போடலாம். நான் மிக்சியில் போட்டபடியும் நல்லா ப பவுடராக்கி மா எடுத்தேன்னா அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. ரெண்டையும் போட்டு நல்லா ஒரு ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நமக்கு அரைக்கக்குள்ள ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது அரைக்கக்குள்ள கொஞ்சம் கஷ்டப்படுவார் மிக்சி, அதனால் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகி வரும். கொஞ்சம் நல்லா பவுடராக கருப்பட்டியை எடுத்துக்கொள்ளுங்க. நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இப்போ மிக்சியில் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நாம் போட்டு அரைக்க வேணும். அப்போ தான் நல்லா அந்த மிக்சி வந்து அரைச்சி தரும் நமக்கு. அது கூட நல்ல சுடு தண்ணி ஒரு கொஞ்சம் கணக்கையில் கொஞ்சம், ஏன்னா நமக்கு இரு அரைக்கக்குள்ள இறுகும், அதுக்காக கொஞ்சம் சுடு தண்ணி விடுறது. விட்டோம்னு சொன்னால் லூஸ் ஆகும் அரைக்கக்குள்ள. நம்ம உரலில் இடிக்கக்குள்ளேயே நம்ம கொஞ்சம் விட்டு தான் இடிக்கிறது. மிக்சியில் விட மிக்சியில் அரைக்கக்குள்ளேயே நம்ம விட்டு தான் அரைக்கிறது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ரெண்டு ரெண்டு சுற்று சுற்றுனாலே போதும், அது நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். ஏன்னா ஏற்கனவே நமக்கு எள்ளு அரைப்பட்டுட்டு இப்போ நமக்கு கருப்பட்டி தான் மிக்ஸ் ஆகி வரணும். பார்த்தீங்கன்னா தெரியும், வடிவாக நல்லா மிக்ஸ் ஆகி எல்லாம் அரைப்பட்டு வந்துட்டுது. இப்போ ஒரு பாத்திரத்தில் எல்லாத்தையும் போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா ஆயில் வந்திருக்குது நமக்கு. உரல் இடிக்கக்குள்ளேயே நல்ல ஆயில் வரும். அப்பம்மா இடிக்கக்குள்ளேயே கொஞ்சம் ஆயிலை ஸ்பூனால் எடுத்து எடுத்து சின்ன ஒரு பாத்திரத்தில் வச்சு கொள்ளுவா. அது நமக்கு எதுக்கு உதவும், குடிக்கிறதுக்கோ இல்லை சரட்டு கூத்துறதுக்கோ எதுக்கு விளக்கு கொளுத்துறது எதுக்குன்றாலும் நம்ம எடுத்து வைக்கலாம். நான் கடைசியாக காட்டுறேன் எவ்வளோ ஆயில் வந்ததுன்னு சொல்லி. கட்டாயம் நாம் உணவில் இதை சேர்த்துக்கொள்ள வேண்டியது உண்டு. எல்லா சத்துக்களும் அடங்கியிருக்கு. இப்போ சின்ன வயசுலேயே பிள்ளைகளுக்கு நரமுடி முடி கொட்டுதல் எல்லாம் வருது. அப்படியான பிள்ளைகளுக்கு நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முதல் ஒரு உருண்டையை கொடுத்து அனுப்பினாலே போதும். பார்க்குற தாய்மாராக இருந்தால் பெண் பிள்ளைகளுக்கு கட்டாயம் செய்து கொடுங்க. என் அந்த அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நானெல்லாம் சாப்பிடாம விட்டு தான் எனக்கு உடம்புல நிறைய பிரச்சனை. அதனால் பிள்ளைகளுக்கு கட்டாயம் செய்து கொடுங்க. வயசு போன நேரத்திலே நாம் சாப்பிடலாம் நல்லா. அதை விட வயசுக்கு வந்த பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்க. இப்போ உருண்டை பிடிக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டையாக பிடிச்சி எடுத்தோம்டா சரி, உருண்டை பிடிக்கிறேன்னு காட்டுறேன்.
இந்த உருண்டை பிடிக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆயில் வந்தது. நல்லா டைட்டாக பிடிச்சி வச்சுக்கொள்ளுங்க. இது வந்து நம்ம பிடிச்சிக்கொள்ள லூஸாக இருக்கும். கொஞ்சம் நேரம் போக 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 கொஞ்சம் இறுகி பிடிச்சிரும் உருண்டை. நீங்கள் வச்சு சாப்பிட சாப்பிட தான் இன்னும் நல்லா இருக்கும். இனிப்பெல்லாம் நல்லா ஊறி உடனே சாப்பிட்டீங்கன்னா கசக்கும். நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இது ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு கூட நீங்கள் வச்சு சாப்பிடலாம். அது பழுதாகவே பழுதாகாது. நீங்கள் ஒரு வருஷத்துக்கு வயசு வந்த பிள்ளைகளுக்கு ஒரு வருஷத்துக்கு தொடர்ந்து செய்து கொடுங்க. எந் எந்த இதுவும் வராது. இந்த பிள்ளைகளுக்கு நல்லா இருக்குங்களா, ஆரோக்கியமாக இருக்குங்க. எல்லா சத்தும் நல்லா அடங்கி இருக்குது. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன்டா ஏன்டா அவ்வளோ முக்கியம் இந்த எள்ளு உருண்டை பெண் பிள்ளைகளுக்கு. ரெண்டு அனுபவத்தில் தான் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை சா செய்து சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு எப்படி கண்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து தொடர்ந்து என்னால் வீடியோ போட இல்லாமல் போயிட்டு கொஞ்ச நாள் ஸ்கூல் ஹாலிடே சில பல காரணங்களாலையும் போட இல்லாமல் போயிட்டு தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைபருக்காக சொல்கிறேன். இப்போ வந்து மிஞ்சின ஆயில் இதுதான் பாருங்கள், இவ்வளோ மிஞ்சி இருக்குது. இதை வந்து நீங்கள் வெளியே ஊற்றி விடாமல் எதுக்காவது யூஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.